எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சொற்கதம்பம்: மாரி கருமாரியிடம் மாரியை வேண்டி நாளும் மாறி மாறி வேண்ட கருமாரி மாரிக்காக மாரியை பொழிய மண் குளிர மாரி மனம் குளிர்ந்தான். மக்களே, மனமாற நாமும் கருமாரியிடம் மாரியை வேண்டிடலாம். மாரி கருமாரியிடம் மாரியை வேண்டி நாளும் மாறி மாறி வேண்ட கருமாரி மாரிக்காக மாரியை பொழிய மண் குளிர மாரி மனம் குளிர்ந்தான். மக்களே, மனமாற நாமும் கருமாரியிடம் மாரியை வேண்டிடலாம். மாரி கருமாரியிடம் மாரியை வேண்டி நாளும் மாறி மாறி வேண்ட கருமாரி மாரிக்காக மாரியை பொழிய மண் குளிர மாரி மனம் குளிர்ந்தான். மக்களே, மனமாற நாமும் கருமாரியிடம் மாரியை வேண்டிடலாம். இப்படி வேகமாக படிப்பதோடு பொருளுணர்ந்து நாமும் பயனடைவோமாக மாரியிடம் வேண்டி. நன்றி. வாழ்க வளமுடன். நம் பிரார்த்தனையால் மழை பெய்யட்டுமே.